Baskaran இன் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்தில் சிந்தனை எழுபத்தி எட்டில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு இரண்டு இலக்கு என்ன, ஒரு இலக்கு என்னால பெருக்க தெரிஞ்ச எல்லாரும் எளிமையா புரிஞ்சுக்கிடக்கூடிய அருமையான அட்டகாசமான புதிர். ஏபி ஒரு ரெண்டு இலக்க எண், சி ஒரு ஒரு இலக்க எண். ஏபியை சியால பெருக்குனா பெருக்கு தொகை DEF. A B C D E F ஒன்ல இருந்து ஆறு வரைக்கும் வரக்கூடிய வெவ்வேறு எண்கள். அதனால ஒன்னுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் ஒரு தடவை ஒரு தடவை மட்டும் வர மாதிரி ஏபிஏ சியால பெருக்குனா DEF வரணும். அந்த எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏ ஆறு எண்கள்ல எதை வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஆறு வழியில நம்ம தேர்ந்தெடுக்கலாம். பிஏ மீதி இருக்கக்கூடிய எந்த அஞ்சு என்ன வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், அதனால அஞ்சு வழியில தேர்ந்தெடுக்கலாம். சிஏ நாலு வழியில தேர்ந்தெடுக்கலாம். மொத்தத்துக்கு ஏ பி சிஏ ஆறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு, ஆறஞ்சா முப்பது, முப்பது நாலால பெருக்குன்னா நூத்தி இருபது, நூத்தி இருபது வழியில நம்ம ஏபிசியை தேர்ந்தெடுக்கலாம். DEF பெருக்கு தொகை, அதனால அதை நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த நூத்தி இருபது வழியில தேர்ந்தெடுக்கிறதுல ஏதோ ஒண்ணு சரியான விடை, அதாவது ஏபிசிடிஇஎஃப் வெவ்வேறு எண்கள் வரக்கூடிய விடை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க மாற்றி யோசிப்போம். நூத்தி இருபது வழியை எட்டு வழியா ஆக்க போறோம். எப்படி அப்படின்னா, எதெல்லாம் பி சிக்கு வர முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். Method of elimination. பாருங்க, பியும் சியும் ஒன்னா இருக்கவே முடியாது. ஏன்? பி ஒன்னுன்னு வச்சுக்கிட்டோம் சொன்னா சியால பெருக்கும் போது இங்க எஃப்பும் சியாக வந்துடும், வந்த எண்ணே திரும்ப வந்துடும். அதே மாதிரி தான் சி ஒன்னுன்னா எஃப் பிக்கு சமமாகிரும். அதனால பியும் சியும் ஒன் வர முடியாது. அதே மாதிரி தான் பியும் சியும் அஞ்சும் வர முடியாது. ஏன்? பி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க, சி ஒரு ஒற்றைப்படை எண் அப்படின்னு இருந்ததுன்னா பெருக்கு தொகை அஞ்சுல தான் முடியும், வந்த எண்ணே திரும்ப வந்துடும். சி ரெட்டப்படை எண்ணாக இருந்ததுன்னா அஞ்சை ரெட்டப்படை எண்ணால பெருக்குனா பூஜ்ஜியத்துல முடியும், பூஜ்ஜியம் வரக்கூடாத எண், வர முடியாத எண். அதனால சிக்கும் அதே மாதிரி தான், சியும் அஞ்சு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, பியும் சியும் ஆறாகவும் இருக்க முடியாது. ஏன்? பி ஆறுன்னு வச்சுக்கோங்க, சி ஒன்று இருக்க முடியாதுன்னு பார்த்துட்டோம். ரெண்டு வர முடியுமா? ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா ஈராறா பனிரெண்டுன்னு வரும், திரும்ப ரெண்டு வந்துடும். சி மூணுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மூவாரா பதினெட்டுன்னு வரும், எட்டு வரக்கூடாத எண். நாலுன்னு இருந்ததுன்னா நாலாறா இருபத்தி நாலு, நாலு ரெண்டு தடவை வந்துடும். அதனால அஞ்சு இருக்க முடியாது, ஆறும் இருக்க முடியாது. அதனால பி சி ஒன்று கிடையாது, அஞ்சு கிடையாது, ஆறு கிடையாது. எவ்வளோ ஈஸியாக போச்சு பாருங்க. அப்போ பியும் சியும் ரெண்டு மூணு நாலு இந்த மூணு எண்களுக்குள்ளதான் இருக்க முடியும். பி ரெண்டுன்னு வச்சுக்கிடுவோம். சரி, அப்ப சி என்னவாக இருக்கலாம்? வந்த எண் திரும்ப வரக்கூடாது. அதனால சி ரெண்டு இருக்க முடியாது, மூணு இருக்கலாம். மூணு இரண்டா ஆறுன்னு ஆறுல முடியும் பார்த்தீங்களா, வேற எண் வருது. அதனால சி மூணு இருக்கலாம். சி நாலு இருக்க முடியுமா? நாலு ரெண்டா எட்டுன்னு வந்துடும், எட்டு வரக்கூடாத எண். அதனால சி நாலும் இருக்க முடியாது. அப்ப பி ரெண்டுனா சி மூணு இருக்கலாம். சரி, ஏ என்னவாக இருக்கலாம்? ஏ பி சி ஆல பெருக்குனா ஒரு மூணு இலக்க எண் வருதுன்னு சொன்னா இங்க ஏ ஒன்னு இருக்க முடியாது, ரெண்டு கட்டாயம் வரக்கூடாது, மூணு வரக்கூடாது. அதனால நாலு வந்துச்சுன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு மூணால பெருக்குனீங்கன்னு சொன்னா மூவிரெண்டா ஆறு, முன்னாங்க பனிரெண்டு. இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்கு, அதனால தப்பு. சரி, ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கலாமா? ஐம்பத்தி ரெண்டுன்னு இருந்ததுன்னா மூணாவது பெருக்குனீங்கன்னா மூவிரெண்டா ஆறு, மூவஞ்சா பதினஞ்சு, அஞ்சு ரெண்டு தடவை வந்துருது, தப்பு. சரி, அறுபத்தி ரெண்டு இருக்கலாமா? அறுபத்தி ரெண்டுனா மூணால பெருக்குனீங்கன்னா மூவிரெண்டா ஆறு, மூவாரா பதினெட்டு, எட்டு வந்துருச்சு, வரக்கூடாத எண், அதனால தப்பு. அதனால பி ரெண்டு இருக்க முடியாது. சரி, பி மூணு இருக்கலாமா? பி மூணுன்னு இருந்ததுன்னா சி ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்க முடியாது, நாலு இருக்கலாம். அப்ப நம்ம சிக்கு ரெண்டு போடுவோம். மூணு இலக்க எண் வரணும். அதனால இங்க ஒன்னு ரெண்டு மூணு வர முடியாது, நாலு வந்தாலும் கூட முடியாது. அப்ப அஞ்சு அல்லது ஆறு அதுதான் வர முடியும். சரி, ஐம்பத்தி மூணுன்னு இருந்ததுன்னா இருமூணா ஆறு, ஈரஞ்சா பத்து, பூஜ்ஜியம் வருது, வரக்கூடாது. அறுபத்தி மூணுன்னு இருந்துச்சுன்னா ரெண்டாவது பெருக்குனீங்கன்னா இருமூணா ஆறு, ஈராறா பனிரெண்டு, ரெண்டு ரெண்டு தடவை வந்துருச்சு, ஆறும் ரெண்டு தடவை வந்துருச்சு, அதனால அதுவும் முடியாது. அப்ப மூணு இங்க இருக்குன்னு சொன்னா இங்கேயும் திரும்ப மூணு வர முடியாது, நாலு வரலாம். அதனால நாலு போட்டு பார்த்தோம்னு சொன்னா இங்க மூணு தான் இருக்கு, அஞ்சு நாலே வரலாம். பி மூணுன்னு இருக்கு, சி நாலுன்னு எடுக்கிறோம். அப்ப பெருக்குனா மூணு இலக்க எண் வரணும், அதனால ரெண்டு வர முடியாது, மூணு கூட வரலாம். ஆனா மூணு ஏற்கனவே இருக்கு, அதனால வரக்கூடாது. நாலு இங்க இருக்கு, அதனால இங்க வரக்கூடாது. அப்ப அஞ்சு அல்லது ஆறு இதுதான் வரலாம். சரி, ஐம்பத்தி மூணுன்னு இருந்ததுன்னா நான் மூணா பனிரெண்டு, நாலஞ்சா இருபது, இருபத்தி ஒன்னு வந்துடும், ரெண்டு ரெண்டு தடவை வந்துருச்சு, அதனால முடியாது. அறுபத்தி மூணு நான் மூணா பனிரெண்டு, நாவாரா இருபத்தி நாலு ஒன்றும் இருபத்தி அஞ்சு, திரும்பவும் ரெண்டு ரெண்டு தடவை வந்துருச்சு, அதனால முடியாது. அப்ப பி ரெண்டு இருக்க முடியாது, மூணும் இருக்க முடியாது. இனி ஒரே வழி பி நாலு இருக்கிறது தான். பிக்கு நாலு இருந்துச்சுன்னு சொன்னா சி ரெண்டு இருக்க முடியாது, இருந்தாங்க எட்டு வந்துடும். மூணு வரலாம், நாலும் வரக்கூடாது. அப்ப பி நாலு சி மூணு. இப்ப ஏ என்ன இருக்கலாம்னு பாருங்க. மூணு இலக்க எண் வரணும், அதனால ஒன்று ரெண்டு வர முடியாது. மூணு இங்க இருக்கு, அதனால திரும்ப இங்க மூணு வரக்கூடாது. நாலு இங்க இருக்கு, அதனால இங்க திரும்ப நாலு வரக்கூடாது. அப்ப அஞ்சு வரலாம். ஆறு வரலாமா? வரலாம். இப்ப முன்னாங்க பனிரெண்டு, மீதி ஒன்று, மூவஞ்சா பதினஞ்சு, ஒன்றும் பதினாறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு இலக்கங்களும் வந்துடுச்சு. அதனால இதுதான் சரியான விடை. நீங்க அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னால் முன்னாங்க பனிரெண்டு, மீதி ஒன்று, மூவாயிரம் பதினெட்டு ஒன்றும் பத்தொன்பது, ஒன்பது வந்துருச்சு, முடியாது. அதனால சரியான விடை ஒரே ஒரு விடை ஐம்பத்தி நாலு மூணால பெருக்கினால் வரக்கூடியது. ஐம்பத்தி நாலு இன்ட்டு மூணு, முன்னாங்க பன்னிரெண்டு, மீதி ஒன்று, மூவஞ்சா பதினஞ்சு, ஒன்றும் பதினாறு. ஆறு இலக்கங்களும் ஒரு தடவை ஒரு தடவை மட்டுமே வரும். மாற்றி யோசிப்போம்.